இல்லத்தரசிகளே சொல்லுவாங்க, இல்லைங்க அந்த வீட்டுல இருந்த வரைக்கும் எனக்கு பிரச்சனையே இல்லை, ஸோ நேரத்துக்கு சம்பளம் போகிறது, நேரத்துக்கு சாப்பாடு செலவு எல்லாமே கரெக்டாக இருக்கு. பட் இங்கே வந்து வீடு கொஞ்சம் மாறணும், இங்கே வந்து வேலையும் போயிருச்சு, ரொம்ப கஷ்ட சிரமத்துல இருக்கும். பட் என்னன்னா அதுலயும் பிரச்சனை இருக்கு. வாடகை வீடா இருந்தாலும் சொந்த வீடா இருந்தாலும் எங்கே வசிக்கிறோமோ அந்த இடம் வந்து கரெக்டா இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. இப்ப நீங்க எங்க குடியிருக்கீங்களோ அந்த வீட்டுடைய வாஸ்து அமைப்பு உங்களை பேசும். இப்போ வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, அங்க வாஸ்து தப்புனா வீட்டோட ஓனருக்கு தானே பாதிப்பு இருக்கும் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
வீட்டோட ஓனருக்கு பாதிப்பு இருக்கும். எப்ப இருக்குன்னா அந்த வீட்டுல யாரும் குடியில்லாதப்ப, யார் குடி வராங்களோ அவங்கள பாதிக்கும். யாரெல்லாம் வடகிழக்குல போட்டு ரூமை போட்டு வச்சாங்களோ தொடர்ந்து பிரச்சனைகள். ஏன்னா இது வந்து ஒரு சேலஞ்சா கூட எடுத்துக்கலாம். நீங்க போய் பாருங்க, வெளியில வடகிழக்கு பாதிப்பு இருக்கிற ஏரியாலையோ வீட்லயோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அந்த குடும்பம் ஒரு நல்ல ஒரு விருத்தி நிலைமைக்கு வராம ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இந்த லிவர், கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரியான தப்பான நபர்கிட்ட பணம் கொடுத்தோ இல்லை பெரும் வட்டிக்கு கடன் வாங்கி சிக்கி சீரழியிறது. ஏகப்பட்ட பேர் இந்த வட்டிக்கு கடன் வாங்கி சீரழிஞ்சவங்களுக்கெல்லாம் வாஸ்து சரி செஞ்சு அவங்க அதுக்கப்புறம் ஒரு தொழில் ஆரம்பிச்சு முன்னேறி வந்தவங்களா இருக்காங்க.
அப்படிப்பட்ட கடன் இருக்கிறவங்களுக்கு எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு?
கண்டிப்பா இது வந்து கிழக்கு தான். கிழக்கு மூடப்பட்ட வீட்டுல ஆண்மகனுக்கு கரெக்டான டெசிஷன் எடுக்க மாட்டாங்க. நம்ம சொல்ற விஷயத்தை தவறா புரிஞ்சுக்க கூடாது.
இந்த பெண்களுக்கு திருமணம் ஆகாம இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப காலமே திருமணம் ஆகல, ஜாதகம் அமையலைங்கிறாங்க, அதுவும் வாஸ்துல இருக்கு.
கண்டிப்பா தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் வடமேற்கு.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிறப்பு விருந்தினராக வாஸ்து நிபுணர் மற்றும் பினான்சியல் ஆஸ்ட்ராலஜர், அதாவது AK Prasanna ஜோதிடர் இருந்து அசோக் கந்தசாமி சார் வந்திருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா வாஸ்து பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வாஸ்துல வந்து நிறைய கேள்விகள் இருக்கு.
தாராளமாக.
ஸோ அந்த வகையில வாஸ்து, இப்போ வாஸ்து வந்து நிறைய பேர் பாக்குறாங்க. சில பேர் வந்து இல்லப்பா இது கொஞ்சம் வேணாம்ப்பா அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வாஸ்துங்கிறது வந்துட்டு நீங்க தான் வந்து நிறைய ப்ரொமோட் அதை பண்றீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, இதுல இந்த விஷயம் இருக்கு, இதுல நெகட்டிவா இருக்கிறனால கொஞ்சம் மாத்திக்கிங்க. அதான் வடகிழக்குன்னு சொல்றீங்க, தென்கிழக்குன்னு சொல்றீங்க இல்லைங்களா? அதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஸோ அதோட தீர்வு நீங்க சொல்றீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாஸ்துனா என்னங்கய்யா?
இப்போ வாஸ்து அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஒரு வீடு அமைக்கிறதுங்கிறது ஒரு முறைன்னு ஒன்று இருக்கு, புரியுதுங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து தான் அது சரியா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமைக்கணும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குல எந்த மாதிரி அமைப்பு இருக்கணுமோ அது இருக்கணும். தென்கிழக்குல எந்த மாதிரி அமைப்பு இருக்கணுமோ இருக்கணும். அதே மாதிரி வடமேற்குல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா எந்தெந்த திசையில எது எது இருக்கணுமோ அது அதுதான் இருக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ வந்து என்னன்னா ஒரு பிளானட்டும் சேர்ந்து இருக்கு. ஏன் இப்போ நம்ம அந்த வாஸ்து பார்க்குறவங்க ஒரு ஜோதிடரா இருந்தாலும் ஒரு நல்லா இருக்கும் நம்ம சொல்றோம்னு வந்து ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்றோம் வந்து பாருங்க. இப்போ வடகிழக்கு பகுதிகளை நீங்க எடுத்துட்டீங்கன்னா குரு, புரியுதுங்களா?
ம்
ஸோ இப்போ வடமேற்கு பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கேது.
ம்
புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து தென்கிழக்கு எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல சுக்கிரன், புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு கிரக அமைப்பு இருக்கு, புரியுதுங்களா? அப்போ அந்த ஏரியால அதுக்கேற்ற மாதிரி பாதிப்பு ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு தென்கிழக்கு பாதிப்பாச்சுன்னா வீட்டில் உள்ள மனைவி பெண்கள் பாதிப்புன்னு உறுதியாக எடுத்துக்கலாம். வடகிழக்கு பகுதியில வந்து ஏன் பாதிப்புனா ஏன் அதுல அந்த வீட்டுடைய ஆண்மகனை மட்டும் பாதிக்குது? விஷயம் வந்து நம்ம என்னங்கிறது, வாஸ்து எங்க குறைபாடு இருக்கோ அந்த பிளானட் பாதிக்கும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுதான் வந்து என்னன்னா தெளிவா ஸோ நம்ம எக்ஸாக்டா நம்ம சொல்றது இந்த இடம் பாதிக்கா வீட்டிலுடைய மூத்த மகன், வீட்டினுடைய தலைவர் பாதிப்பாரு அப்படிங்கிறத தெளிவா சொல்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு, ஒரு சூரிய ஒளிங்கிறது உள்ள வரணும். அதே மாதிரி காற்று, ஓகேங்களா, கரெக்டா எந்த வழியில வந்து எந்த வழியில உள்ள வரணும், எப்படி வெளியே போகணுங்கிறதும் சரியா இருக்கணும். இல்லைனாலும் அந்த பாதிப்பு, எங்க குழியா இருக்கணும், எங்க மேடா இருக்கணும், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நிறைய பேர் வந்து என்னன்னா வாஸ்து வந்து பாக்கறதுக்கு காசு இல்லை அப்படிங்கிறதுனாலயே அந்த வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய பார்த்துருக்கேன் நான். என்னன்னா சார் வாஸ்து பார்க்கணும் தான், பட் இப்போதைக்கு அதுக்கு நம்ம ஃபீஸ் பே பண்ணி பார்க்குற அளவுக்கு கூட இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டேன், பார்ப்போம் அப்படியே போகுது. அவங்களுடைய அந்த லைஃப்பை வந்து மாற்றும் வாஸ்து வந்து அதையவே டோட்டலா மாத்துங்கிறது வந்து தெரிஞ்சும் பட் அதை பண்ண முடியாம நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா. ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வா தான் நாங்களும் பேசுறோம். ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகளே சொல்லுவாங்க, இல்லைங்க அந்த வீட்டுல இருந்த வரைக்கும் எனக்கு பிரச்சனையே இல்லை, ஸோ நேரத்துக்கு சம்பளம் போகிறது, நேரத்துக்கு சாப்பாடு செலவு எல்லாமே கரெக்டாக இருக்கு. பட் இங்க வந்து வீடு கொஞ்சம் மாறணும், இங்க வந்து வேலையும் போயிருச்சு, ரொம்ப கசல் சிரமத்துல இருக்கும். ஸோ அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம எளிமையா கேட்கறது உண்டுதாங்க. பட் என்னன்னா அதுலயும் பிரச்சனை இருக்கு. வாடகை வீடா இருந்தாலும் சொந்த வீடா இருந்தாலும் எங்கே வசிக்கிறோமோ அந்த இடம் வந்து கரெக்டா இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. இப்ப நீங்க எங்க குடியிருக்கீங்களோ அந்த வீட்டுடைய வாஸ்து அமைப்பு உங்களை பேசும்.
ஓ.
இப்போ வாடகை வீட்டுல இருக்கிறீங்க, அங்க வாஸ்து தப்புனா வீட்டோட ஓனருக்கு தானே பாதிப்பு இருக்கும் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
வீட்டோட ஓனருக்கு பாதிப்பு இருக்கும். எப்ப இருக்குன்னா அந்த வீட்டுல யாரும் குடியில்லாதப்ப, யார் குடி வராங்களோ அவங்கள பாதிக்கும். அதான் நான் வந்து நிறைய வாஸ்து பத்தி ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். நம்ம AK Prasanna ஜோதிடத்துல பார்த்தாலே தெரியும், நிறைய போட்டிருக்கேன்.
ம்.
வீடு வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க, ரொம்ப சூப்பரா போகுது. திடீர்னு டவுன்ஃபால்.
ம்.
இப்ப திரும்பி வந்து நம்மளை பார்த்து நம்மளை கூப்பிடுறாங்க. இந்த வீட்டுக்கு போனா எல்லாம் சரியா இருக்கு. நமக்கு வந்து என்னன்னா ஒரே குழப்பம், என்னடா இது எல்லாமே சரியா இருக்கு, பட் ஏன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம உட்கார்றோம். வீடு எப்பவுமே சுத்தி பார்த்துட்டு எந்தெந்த இருக்குது, எந்தெந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட கண்டுபிடிக்க முடியுமா? உங்க பூர்வீக வீடு இருக்கான்னு கேட்கிறேன். பூர்வீக வீடு எல்லாம் இல்லைங்கிறாங்க. நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன், பூர்வீக வீடு இல்லைங்கிறாங்க, என்னடா இது?
ம்.
ஆனா நிறைய இடத்துல தப்பு பண்றது அதுதான்.
ம்.
இதை வாஸ்துப்படி கட்டிடுவாங்க, பூர்வீக வீடு இருக்கும், அதோடைய வாஸ்து பாதிப்பும் இவங்களை அடிச்சிட்டு இருக்கும். அப்புறம் அவங்க மிஸ்ஸஸ் சொல்றாங்க, ஒரு வீடு கட்டி வாடகை கூட்டிருக்கங்க அப்படின்னு. ஓகேங்க, அப்ப யாராவது குடியிருக்காங்களா? இல்லைங்க, அவங்க காலி பண்ணிட்டு போய் 6 மாசம் ஆச்சு, புதுசாவும் யாரும் வரலீங்க. ஏங்க நீங்க எதைத்தாங்க முதல்ல சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா.
நீங்க குடி வாழ்றது இல்ல, நாங்க குடி வாழ்றது தானே. அப்போ என்னன்னு நேரா அங்க போறோம். ரெண்டே விஷயம், இந்த வீட்டுக்கு யார் குடி வந்தாலும் அந்த வாஸ்து பிரகாரம் பாதிப்பு இருக்கும். இந்த வீட்டுல இருந்தவங்களுக்கு இந்த பாதிப்பு இருந்துச்சானா ஆமா நாங்க.
அவங்க பையன் பிஸ்னஸ்ல லாஸு. ஸோ அது வந்து எனக்கு வந்து அவங்க தனியாக பண்ணுறாங்கன்னு தான் தெரியும். பட் ஏன் பிஸ்னஸ் இப்படி அடிபடும், இந்த அளவுக்கு நான் வந்து இதாகவான்னு தெரியல. இப்போ நம்ம சொல்கிற இதெல்லாம் பண்ணி அந்த இதை வீட்டை அதுக்கேற்ற மாதிரி மாற்றி இதெல்லாம் பண்ணி சேல் பண்ணிட்டார். சேல் பண்ணி நீ ஃப்ரெஷ்ஷாக நான் வாஸ்து பிரகாரம் கட்டிக்கணும்னு இப்போ நல்லா இருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வாடகை வீடு தான் கட்டை விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து இல்லாமல் கட்டினாலும் பின்னாடி பாதிப்பு உங்களுக்கு, வீட்டுக்கு வர்றவங்களும் பாதிப்பாங்க, வீட்டுக்கு வர்றவங்களும் பாதிப்பாங்க.
பிரச்சனை வரும்.
அதே மாதிரி அவங்க காலி பண்ணிட்டு போய் வீடு எம்டியா இருந்தால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும்.
அவன் காலி பண்ணிட்டா
அதனாலும் வாஸ்து தவறா இருக்கும் பொழுது வீடு எம்டியா இருக்கக்கூடாது. வீடு எம்டியா இருந்தால் அந்த வீட்டு ஓனருக்கு பாதிப்பு உண்டு. எந்த ஏரியாவில் நான் இப்போ சொன்ன மாதிரி எந்த கிரகத்தை இப்போ சனியை வந்து பாதிக்குதோ தொழிலை பாதிக்கும். இப்போ வடகிழக்கு ஏன் எல்லாருமே வடகிழக்கு க்ளோஸ் பண்ணாங்க? அதான் குரு.
ம் ம்.
டோட்டல் எல்லாமே உங்களுக்கு வந்து லிவரு, ஒரு ஆண்மகன் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு பிரெயின் வேலை செய்யக்கூடிய ஒரு இது எல்லாமே. அது ஏன் கிழக்கு வடக்கு சேர்ந்தது தான் வடகிழக்கு. கிழக்குங்கிறது நம்ம சூரிய ஒளி வரக்கூடிய ஒரு இதுன்னு சொல்றோம். அப்போ அந்த இடத்துல மூளை கரெக்டாக வேலை செய்யணும்னா அந்த இடத்துல வரணும். யாரெல்லாம் வடகிழக்குல போட்டு ரூமை போட்டு வச்சாங்களோ தொடர்ந்து பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டு பக்கத்துலயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுலயே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பல வருஷமா, ஒரு 15 வருஷமா இருந்து ஒரு ஒரு 4-5 பில்டிங் இருக்குன்னா அந்த லைட்ல சென்டர்ல ஒரு வீடு இருக்கும். அந்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இருட்டடைஞ்சு ரொம்ப ஒரு கொடுமையா ஒரு ஒரு பாக்குறதுக்கு ஒரு அக்ரிஸாக இருப்பாங்க. அந்த வீட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு வயதானவங்க ரொம்ப ஹாஸ்பிட்டல்ஸ் இஷ்யூ ஆனால படுத்துட்டு ஸோ அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல எந்த வகையில பாதிக்குதுங்க? எந்த எந்த வாஸ்து ரீதியா?
இப்போ நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே சந்திச்சு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி சிம்பிளுங்க.
ஆமா, எந்த எந்த இடத்துல போய் பாதிக்குது?
அவங்க வந்து முழு வாஸ்து தப்பா இருக்குங்க. எக்ஸாக்டா சொல்ல போனா அந்த வடகிழக்கு தப்பா இருக்கும்.
ம்
புரியுதுங்களா? ஸோ அந்த வடகிழக்கு தப்பா இருந்தாலும் அந்த பாதிப்புங்கிறது வந்து என்னன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சிம்ம வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா சின்ன மாதிரியான பாதிப்புலாம் வரும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு சேலஞ்சாக கூட எடுத்துக்கலாம். நீங்க போய் பாருங்க, வெளியில வடகிழக்கு பாதிப்பு இருக்கிற ஏரியாலேயோ வீட்லேயோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அந்த குடும்பம் ஒரு நல்ல ஒரு விருத்தி நிலைமைக்கு வராம ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை, மன உளைச்சல், ஆக்சிடென்ட் ஆகிறது, பாவம் புண்ணா பெரும் பணம் இழப்பாகுங்க.
ம்
ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இந்த லிவர், கிட்னி ஃபெயிலியர் இந்த மாதிரியான இதுங்க. தேர்ட் வந்து தப்பான நபர்கிட்ட பணம் கொடுத்தோ இல்லை பெரும் வட்டிக்கு கடன் வாங்கி சிக்கி சீரழியிறது.
ம் ம்
ஏகப்பட்ட பேர் இந்த வட்டிக்கு கடன் வாங்கி சீரழிஞ்சவங்களுக்கெல்லாம் வாஸ்து சரி செஞ்சு அவங்க அதுக்கப்புறம் ஒரு தொழில் ஆரம்பிச்சு முன்னேறி வந்தவங்களா இருக்காங்க. அப்ப என்னன்னா முதல்ல அவங்களுக்கு ஜாதகத்துல எந்த மாதிரி திசை நல்லா இருக்கும், எல்லா திசையும் நல்லா தான், இன்னும் ஜாதகத்துல எந்த மாதிரி திசை இருக்கும், எந்த மாதிரி இடத்துக்கு போனா அவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க பெரும்பாலும் வந்து பாருங்க, ஒரு லக்ஸுரி லைஃப் வாழ்றவங்க எல்லாருமே கரெக்டான வாஸ்துப்படி தான் இருப்பாங்க. ரொம்ப சின்ன சின்னதான ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம். இப்ப தென்கிழக்குல சின்ன ஒரு பாதிப்பு இருக்கலாம், ஒரு வெட்டு இருக்கலாம். ஸோ அப்ப என்னன்னா அந்த வீட்டு மனைவிகளுக்கு இல்லை அந்த வீட்டு பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும்.
ம் ம்.
இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வடக்கு மத்தியத்துல ஒரு வெட்டு இருக்கலாம், அந்த வீட்டு மாமாவோட பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கலாம், தாய் மாமன். பட் மெயின் விஷயம் நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். மேஜரா எல்லாமே சூப்பரா பண்ணியிருப்பாங்க.
இப்போ கடையிலும் சரி வீடுகளையும் சரி நம்ம கவனிச்சிருப்போம், ஒரு டம்ளர்ல வந்து ஒரு எலுமிச்சை பழம் வச்சிருப்பாங்க. ஸோ அது எந்த வகையில் வச்சிருக்காங்க? இது டிஸ்ட்ரிக்ங்களா?
சரி, இது கந்திஷ்டின்னு இல்லைங்க. மெயின் வந்து இதுக்கு வாஸ்துக்கு சம்மந்தமே இல்லை.
ஆ
இதே வாஸ்து சரி செய்யும் நினைச்சிட்டு இருக்கிறது ஒரு முட்டாள்தனம்.
ஆ
ஒரு இடத்துல வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் அப்படி இருந்தால் அதை எடுத்துக்கிட்டுங்கிற ஒரு காரணத்துக்காக அதை வைக்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
புரியுதுங்களா? இன்னும் ஒரு சில ஆன்மீக ரீதியான ஒரு விஷயத்துக்கும் இப்ப நான் அந்த இடத்துல போய் வாஸ்து சரி செய்யுங்கிறது கிடையாது. என்னதான் தவறு நடந்தாலும் ஒரு ஒரு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது உங்களோட எண்ணங்கள் நல்லா இருக்கலாம். சரி, நடந்தது நடந்து போச்சு, அடுத்து பார்க்கலாமேன்னு தவிர அது உங்க வாஸ்து சரி செய்யாது. புரியுதுங்களா? இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரம் வைக்கிறது, இந்த வேல் வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு வாஸ்து சரி செய்யலான்னு.
இப்போ ட்ரெண்டிங்ல அது என்ன, அந்த அரோவண்ணான்னு ஒரு மீன் இருக்கு பார்த்தீங்களா, ஃபிஷ், அரோனா ஃபிஷ் அப்படிங்கிற
ஆமா, அந்த மாதிரி இந்த மெயின் அந்த மீனுங்க, அந்த மீன் வைக்கிறது, மீன் தொட்டி வைக்கிறது, இதெல்லாம் சரி செய்யாது.
அதான்.
நான் திரும்ப சொல்றேன், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேணா நீங்க அதை பயன்படுத்தலாமே தவிர வாஸ்து சரி செய்யறதுக்கு அது ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா உங்களுடைய வாஸ்து தவிர வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதுல வேற வாஸ்து வந்து பரிகாரம், ஆதிகால பரிகாரம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆனது இல்லை, ஓகேங்களா? என்னுடைய கிளைண்ட்டுக்கும் ஒர்க் ஆனது கிடையாது, யாருக்கும் ஒர்க் ஆக போறதும் கிடையாது. வாஸ்து அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டு கட்டமைப்பை அதை சரியாக செய்தால் மட்டுமே தான் அதற்கான பரிகாரம். ஸோ எல்லாரும் நினைக்கிறாங்க செலவாகுன்னு. செலவானாலும் பரவாயில்லன்னு பண்ணும் பொழுதுதான் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். ஏன்னா நம்ம அதை தாண்டியே நீங்க என்ன வேணா பிரேக் பண்ணி போராடி பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு முன்னாடி ஒரு இதுல கூட சொல்லியிருந்தோம், வடகிழக்குல வந்து மெயினா வெயிட்டை கொடுத்து வட மேற்குல வந்து ஃபுல்லா பால்கனி மாதிரி எல்லாம் விட்டு எல்லாம் பண்ணாங்க. வீடு கட்டி முடிக்கிறதே பெருசா இருக்கும், இல்லைன்னா கட்ட கட்ட யாராவது உயிரிழப்பாங்கன்னு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பண இழப்பு, வீடே கட்ட முடியல. ஒரு நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு 2.5 கோடி ரூபா கிட்ட அவங்களுக்கு லாஸ். அவங்க இருக்கிற மொத்த சொத்தையும் வித்து தான் அதை கட்டுறாங்க. கட்டுறதே ஒழுங்கா கட்டல. இப்ப நடுத்தெருல வந்து இருக்கிற மாதிரி இப்ப இந்த வீடு வந்து அந்த லேண்டுக்குரிய வேல்யூ தான் உங்களுக்கு வித்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ ஏன் அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு உயிரிழப்பா பண இழப்பாங்கும் போது அவங்க ஜாதகம் சொல்லுவாங்க. ஜாதகம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது பண இழப்புல போயிடும். லக்னாதிபதி நல்லா குடுப்பனையா இருக்கும்போது பணத்துல, லக்கணம் கெட்டோ இல்லை அஷ்டமத்தும் திசையோ இல்லை பாதகாதிபதியோட திசையோ நடக்கும் பொழுது உயிர் போயிடும்.
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீராத கடன்ல இருப்பாங்க, அதாவது மீளவே முடியாத ஒரு கடன்ல இருப்பாங்க. அப்படிப்பட்ட கடன்ல இருக்கிறவங்களுக்கு எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு?
கண்டிப்பா இது வந்து கிழக்கு தான். கிழக்கு மூடப்பட்ட வீட்டுல ஆண்மகனுக்கு மூளை வேலை செய்யாது. மூளை வேலை செய்யாதுன்னா அந்த ரொம்ப மோசமான நிலைமைன்ட்டு இல்லைங்க, கரெக்டான டெசிஷன் எடுக்க மாட்டாங்க.
நம்ம சொல்ற விஷயத்தை தவறா புரிஞ்சுக்கூடாது. இப்போ பிரெயினுங்கிறது கரெக்டா வேலை செஞ்சாதான் இந்த இடத்துல இது சரி, இது தவறு, இது கரெக்டா பண்றோங்கிறத நம்மளால உறுதி செய்ய முடியும். அப்ப பிரெயின் வேலை செய்யாத போது நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அப்ப அந்த இடத்துல என்னன்னா, கரெக்டான முதலீடு எது, கரெக்டான நபர்கள் எது, கரெக்டான உணவு பழக்கங்கள் எது அப்படிங்கிறது தெரியாம டோட்டலா வந்து 10 ரூபா வட்டிக்கு வாங்குறது, 5 ரூபா வட்டிக்கு வாங்குறது, ஒரு இந்த பிசினஸ்ல சக்சஸ் ஆகாதுங்கிறது மூணாவது மனுஷனுக்கு கூட தெரியும், அதுல போய் போடுறது, இல்ல மாதா வந்து பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு இவ்வளவு பணம் தரேன்னு அதுல கொடுக்கறது, நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கிறது வேலையை விடுறது, இந்த ஷேர் பங்கு சந்தையில வந்து இந்த இன்ட்ராடே ட்ரேட் பண்றது லாஸ் ஆகுறது, இதுவும் அது கூட வரும்.
இந்த ரெண்டை நாலா பண்றது, நாலா ஆறா. ம்
இப்ப கிழக்கு ஒரு வீட்டுல மூடி இருந்தால் ஃபர்ஸ்ட் டிப்ரெஷன், மன உளைச்சல், அந்த வீட்டுடைய ஆன்மாவுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, ஹெல்த் வைஸும் சரி மன உளைச்சலும் சரி, எப்பவுமே இருட்டுக்குள்ள இருட்டறையிலேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் நான் வந்து எனக்கு வந்து சூரிய ஒளி வேண்டாம், நான் கொஞ்சம் இருட்டாவே இருக்கணும், கொஞ்சம் ரூம் எல்லாம் க்ளோஸ் பண்ணு, உடனே சன்ஸ்கிரீன் இழுத்து விடுறது, இந்த மாதிரி வந்து டோட்டலாக பண்றது, ஒரு வேலைக்கு போற கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, போனாலும் வந்து அங்கே சரியில்லாமல் இருக்கிறது, வேலையை விடுறது, 10 வேலையை விடுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மூடப்பட்ட வீட்டில்.
ம்.
புரியுதுங்களா? ஸோ அப்போ நான் அதான் சொல்றேன் பாருங்க, வடக்கு கிழக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை முதல்ல சரி செஞ்சா மற்றது சரி செய்யறதுக்கான அறிவை கொடுத்துரும்.
இந்த பெண்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப காலமே திருமணம் ஆகல, ஜாதகம் அமையலைங்கிறாங்க, அதுவும் வாஸ்துல இருக்குங்க.
கண்டிப்பா தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமணம் ஆகாது. புரியுதுங்களா? திருமணமாய் பிரியறது தென்மேற்கு,
ஓ, தென் மேற்கு பிரிவு.
திருமணமானதுக்கு பிறகு பிரிவது தென்மேற்குல அது வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் வந்து என்னன்னா குளிய வைக்கிறது, அந்த இடத்துல நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அதிகமாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுதுலாம் கண்டிப்பாக அங்கே மேரேஜ், டிவோர்ஸ் இதெல்லாம் நான் எடுத்து கூட பார்த்துருக்கேன். யாரெல்லாம் டிவோர்ஸோ அவங்க வீட்டெல்லாம் நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்றதுக்காகவே போய் பார்த்தோம், எல்லாமே அதை பாதிக்கும்.
இந்த குழந்தை தாமதம் அதுக்கு.
அதுக்கும் கண்டிப்பாக வடகிழக்கு மூடி இருக்கும், வடக்கா கிழக்கா ரெண்டும் மூடி இருக்கும், இல்லை இதாக இருக்கும்.
ஓ, வடகிழக்கு.
கண்டிப்பாக அங்கே அந்த மாதிரி வீட்டில் தான் வாழ்வாங்க.
சரி, இப்படி எல்லாம் இருக்கிற இடத்துல எப்படி இங்க சரி பண்றதுன்னு எப்படி பண்றது?
சரி செய்யணும்னா நான் திரும்ப சொல்றேன் பாருங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு நல்லது பண்றாங்க, ஒரு விஷயம் இருக்கு, ஒரு புண்ணியம் செஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஆலோசனை பெற்று வாஸ்துவை சரி செய்வாங்க.
சொந்த வீடு வச்சிருக்கிறவங்க
வச்சிருக்கேன். வாடகை வீடு வச்சு ஈஸிங்க, மாறிக்கலாங்க வீடு.
வீடு. ஆமா,
இப்ப எனக்கு வாடகை வீடுனாங்கன்னா எனக்கு சந்தோஷமா போவேன். சொந்த வீடுனா தான் நம்ம கொஞ்சம் ஆனா எப்படா நம்ம இதை சொல்லிடுவோம், நான் யோசிக்காம சொல்லிடுவேன், இதை பண்ணணுங்கன்னு சொல்லிடுவேன்.
செலவு.
பட் என்னன்னா முதல்ல அவங்களுக்கு இன்கம் வர்றதுக்கு என்ன, பணம் வர்றதுக்கு என்ன, அதை முதல்ல பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதை வேலையை பண்ணுங்க, செகண்ட் இந்த வேலையை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். பட் வாடகை வீடு ரொம்ப ஈஸி. போற இது இப்படி இருக்கு மாத்துங்க, அவ்வளவுதான். இது வந்து முடிஞ்சா ஓனர்கிட்ட இந்த வீடு பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட கேட்டு மாத்த சொல்லுங்க. அவருக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. என்ன அவருக்கு வாஸ்து பாக்குற செலவு மிச்சம் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமா
இல்லைன்னா வேற வீடு மாத்தி போயிட்டே இருங்க. அதுல முக்கியமா இந்த பிளாட் எல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் நிறைய பேர் பாவம் வாங்கிட்டு 60 லட்சம் 80 லட்சம்னு வாங்கிட்டு முன்னாடியே ஒரு வாட்டி ஒரு கன்சல்ட் பண்ணிக்கலாங்கிற ஒரு டைம் கிடைக்கலையா, யோசனை வரலையாங்கிறது இல்லை, பண்ணாம கடைசியில வந்து இனி அதை அவங்க சேல் பண்ணி நல்ல இடத்துல இருந்தா போயிடும்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லாஸ் மாதிரி தான்.
ம் ம்.
வாடகை கூட்டிங்கனால வாடகைக்கு இருக்கிறவங்க வரைக்கும் இவங்களுக்கு பாதிப்பு இல்லை, அவங்களுக்கு தான் பாதிப்பு. வாடகை விடாம காலியா இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பு இவங்களுக்கும் வரும். ஸோ அதனால ஃபிளாட்ல இருக்கிறவங்கள மஸ்ட் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்து பண்ணணும்.
அதே மாதிரி இப்போ நான் சமீபமாக பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது சொந்த வீடு கட்டினா வீடை இடிக்க வேண்டாம், மாற்ற வேண்டாம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற, அது எந்த வகையில பாக்குறீங்க?
இல்லைங்க, இதெல்லாம் வந்து என்னன்னா பேரு தாங்க கெடுத்துட்டு இருக்காங்க வாஸ்து பேரு.
ம்.
ஏன்னா அப்படிலாம் பண்ண முடியாது.
ம்.
ஏன் அதை பண்றாங்க? அதோடைய கர்மா அவங்களுக்கு வரும், ஒரு ஏமாத்துற கர்மா வருங்கிறத தெரிஞ்சு பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த மேல வாஸ்து, இந்த
தகடுங்களா?
வாஸ்து எந்திரத்தை மேல மாட்டி வைக்கிறது, ரெண்டாவது வேல் வைக்கிறது. இந்த தெருக்குத்து வந்து என்னன்னு, தெருக்குத்து வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எது நல்ல தெருக்குத்து, எது ஒரு மோசமான தெருக்குத்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ, அதான் தெருக்கூத்து. ஆமா, கரெக்ட். அது ஃபர்ஸ்ட் தெருக்கூத்துனா என்னங்க அது கொஞ்சம் சொல்லி.
தெருக்குத்துனா ஒரு சிம்பிள் தாங்க. அது என்னன்னா நம்மளுடைய வீட்டு பகுதியில வந்து ரோடு வந்து நேரா குத்துறது தான் தெருக்குத்துன்னு சொல்றாங்க.
அதாவது இப்போ ஒரு 3 ரோடு, இப்போ ஒரு 3 ரோடு இருக்குன்னா சென்டர்ல வீடு இருக்குன்னா ஸ்ட்ரைட்டா வர்றது ரோடு.
இன்னும் 3 ரோடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ரெயிட்டா வந்து உங்களுக்கு வந்து நம்ம அந்த ரோடு வந்து குத்துறது தான் தெருக்குத்துன்னு சொல்றாங்க.
ஓ ஓ
இதுல நல்ல தெருக்குத்து இருக்கு.
ஆ.
தெருக்குத்துனாலே பயந்துக்கிறாங்க, தெருக்குத்துனால அவாய்ட் பண்றாங்களா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒன்றும் நல்லதுதான். எதுக்கு எனக்கு ரிஸ்க்குப்பா, ஒரு ஜோதிடர் இதுங்கிறாப்புல ஒரு ஜோதிடர் அதுங்கிறாங்க. நான் சிம்பிளா சொல்றேன், உச்ச வாசல்ல தெருக்குத்துனால் நல்லது, நீச்ச இடத்துல குத்தக்கூடாது. இது அவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல குத்தலாம், சவுத் வெஸ்ட் நார்த் வெஸ்ட் இப்படி இப்படின்னு நான் சொன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ம் ம்.
உச்ச வாசல்ல தெரு குத்துனால் நல்லது, நீச்ச வாசல்ல தெரு குத்தக்கூடாது.
இப்போ நீ
குத்தினால் பாதிப்பு. நான் திரும்ப சொன்ன மாதிரி எந்த இடத்துல குத்தோ அந்த கிரகம் பாதிச்சுன்னா அந்த ஆளை பாதிக்கும்.
ஓ,
இப்போ அதுதான். இப்போ வந்து என்னன்னா உச்சவாசம்னு சொல்லிட்டேன்னா இப்ப நிறைய பேர் என்ன வாசல் இருக்கிறது தான் பாத்துங்க, அவன் வாசலே தப்பா வச்சிருந்தா
புரியுது புரியுது.
பாயிண்ட் இருக்கு இல்லையா? அப்ப அதனாலதான் அந்த வார்த்தைகள் நிறைய பேர் பயன்படுத்தல. நான் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக அந்த வார்த்தையை சொன்னேன். வாசலே தப்பா இருந்தா ரொம்ப தப்பா போயிடும்.
இப்போ நீங்க சொன்ன தெருக்கூத்துல பாதிப்புன்னு என்ன மாதிரி பாதிப்புங்க வருங்க?
அதுதான் சொல்றேன் பாருங்க, அந்த ஹெல்த் இஷ்யூஸ், பண இழப்பு, உயிர் காரகத்துவத்துக்கே பாதிப்பு இருக்கும்.
ஓ ம். ஓ ஓ.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீ
இந்த ஊர் கண்ணு படுற மாதிரி சொல்லாங்களா?
ஊருக்கு கண்ணுட்டு இல்லை, ஒட்டுமொத்த அலவரிசையும் அங்கதான் வந்து விழுகும்.
அந்த ரோட்ல யாரும் போறது ஸ்ட்ரைட்டா ஒரு வீடு இருக்குன்னா ஃபோக்கஸ் ஃபுல்லா அங்க இருக்கு.
கடைக்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க வந்து இது பண்ணாலே அந்த கடை நல்லா இருக்கு.
ம் ம், ம்.
ரொம்ப ஒரு சக்சஸ் பண்ண முடியாத ஒரு சூழல்ல போயிடும்.
ம்.
அதே மாதிரி நீங்க ஒர்க் பண்ற ஆஃபீஸு, ஃபேக்ட்ரி எல்லாத்துக்குமே வாஸ்து இருக்கு. எல்லாமே பார்க்கும் பொழுதுதான் ஒரு நல்ல ஒரு சக்சஸ்க்குள்ள நம்ம போக முடியும்.
Super super sir. So தெளிவாக சொல்லியிருந்தீங்க வாஸ்துவை பற்றி. ஏன்னா ஒரு தெருக்கூத்து பற்றி ஒரு கான்செப்ட்ல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கன்சல்டிங் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து கன்சல்டிங் வாங்கிக்கலாம். இதே மாதிரி காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.